முக்கியமான நபர்கள் ரெண்டு பேருக்கு கிட்டயும் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம் ஃபர்ஸ்ட் நம்ம ஹாரிஸ் சார் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாமா சார் அதாவது ஹிட்டான ஆன சாங்ஸ் ஃபேவரட் ஆன சாங்ஸ் எல்லா விஷயங்களுமே கொடுத்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி எப்படி சார் இப்படி இருக்கீங்க முதல்ல எல்லாருக்கும் காலை வணக்கம் மீடியா நண்பர்கள் திரைத்துறையில் இருக்கிற அனைவருக்கும் நட்டி பூமிகா பிரியங்கா மோகன் ப்ரொடியூசர் சுந்தர் அவர்கள் ராஜேஷ் அப்புறம் எல்லாருமே ரொம்ப வணக்கம் எல்லாவற்றுக்கும் மேல என்னோட ஃபேன்ஸ் ரசிகர்கள் உங்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கம் எஸ் நீங்கள் கேட்டதுக்கு நான் சாங் பண்ணும்போதே எல்லா ரசித்து நிறைய வாட்டி கேட்டு போதும் போன்ற அளவுக்கு கேட்டு இந்த பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சுல ஆடியோ படத்துக்கு நான் இன்னொரு முடிவு தேய்ச்சி அதே மக்கா மிஷில் இன்னும் என்ன பண்ணலான்னு அந்த மாதிரி கேரக்டர் நான் லூப் போடுன்னு சொல்லுவாங்களே படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அது போயினே இருக்கும் ஸோ பட் ஐம் ஹியர் ஆஃப்டர் தட் ஐம் என்ஜாய்ங் த இந்த இசை சத்தம் இருக்குல்ல மக்களுடைய கரகோஷம் அதை தான் நான் அப்புறம் ஃபேன் ஆகிடுவேன் பாட்டுக்கு கிடையாது ஓகே சூப்பர் சார் ஸோ இந்த மக்கா மிஷி சாங் வந்து பண்ணும்போது இது எந்த அளவுக்கு அஃப்கோர்ஸ் நீங்கள் கொடுத்த பாடல்கள் ஹிட் ஆகும் பட் இந்த அளவுக்கு ஒரு சென்சேஷனல் ஹிட் ஆகும் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சிங்களா கண்டிப்பா நினைச்சேன் நூறு சதவீதம் நினைச்சேன் இந்த பாடல் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ண பாடல் ரெண்டாவதா ரெக்கார்ட் பதிவு பண்ண பாடல் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அப்போ இந்த பாடல் வந்து ஆக்சுவலாக பார்த்தா இந்த படத்தில் தனியாக தூக்கி வச்சுக்கலாம் ஆனால் ஒரு டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் சொல்லுவாங்களே இந்த படத்தோட கேரக்டர் அந்த பாட்டில் வர்றது எல்லாமே அவருடைய ஆஹா ஆமாம் ஆனா எனக்கு இது ஒரு பியூட்டிஃபுல்லான பின்னாடி நம்ம பேசுவோம் அருமையான ஒரு ஃபேமிலி ஃபிலிம் எனக்கு இதில் ஆனால் ஆடியன்ஸை தேட்டருக்குள்ள கொண்டு வரணும் ஏன்னா நல்ல படங்கள்ன்ற படம்லாம் சனிக்கிழமை சாயங்காலம் தான் மக்கள் கிட்ட போகுது வெள்ளிக்கிழமை காலையில தெரியறதில்ல எனக்கு வெள்ளிக்கிழமையே எனக்கு தேட்டருக்கு ஆடியன்ஸ் வரணும் அப்போ என்ன யோசிச்சேன் ஸோ இதை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி இந்த சாங்கை பண்ணேன் ஸோ படம் கண்டிப்பாக தேட்டருக்குள்ள வெள்ளிக்கிழமை வந்துடணும் அப்புறம் படம் கொண்டு போகும் அவங்கள நாட் தட் சாட்டர்டே ஈவினிங் வந்து அப்புறம் அஞ்சு ஷோ தான் வாய்ஸ் இருக்கும் ரெண்டாவது வரும் எந்த படமாக இருந்தாலும் எடுத்துருவாங்க நம்ம பார்த்துட்டுருக்கோம் பெரிய படம் கூட இருக்காது ஸோ நான் தியேட்டரை வச்சிருக்கனால நான் பார்த்துருக்கேன் ஆடியன்ஸு எதை வச்சு ஒரு படத்தை ஒரு கணிக்கிறாங்க ஏன்னா நூற்றி இருபது ரூபா கொடுத்து வாங்குறாங்க சத்தியமாக சொல்கிறேன் பாட்டுக்காக தான் வராங்க தான் அது நல்ல படம் சுமார் படம் உள்ளுக்குள்ளே வந்த தான் இல்லாட்டி ஓடிடியில் பார்த்தா தெரிஞ்சுப்பாங்க ஸோ மக்கா மிஷின்ற சாங்கு அது அது திட்டமிட்டு பண்ண பாடல்

அடுத்த வீட்டு வெளியே சார் இல்ல சார் இவ்வளவு எதிர்பார்க்கவே இல்ல இது உண்மையாலுமே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் சார் எவ்ரிபடி என்ஜாய் இட் ரைட் இந்த மேடையில நம்ம ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் ஒரு டான்சர் பரிமாணம் எடுத்திருக்காரு அப்படிங்கறதுலாம் ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு அவங்க இருக்கும்போது நீங்க கூட அறிவீங்க சார் ஆடி இருக்கேன் சார் ஒரு ரீல் அதை நான் ஃபர்ஸ்ட் ராஜேஷ் சார் காமிச்ச உடனே வந்து நான் காமிச்சேன் இந்த மாதிரி உனக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏன்னா ஆட தெரியாதவங்களும் வந்து ஆடணும் அப்படின்னு ஆசை தோணும் உங்களோட பாடல்கள் கேட்டா தேங்க்யூ வெரி மச் நிறைய விஷயங்கள் பேசிட்டோம் இப்போ நம்மளுடைய நாயகன் ரவி சார் பேசுறதுக்கான நேரம் நிறைய விஷயங்கள் இருக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு அதுக்கு முன்னாடி இந்த படத்தை பத்தி ப்ளீஸ் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி இணையதளம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அதுக்கப்புறம் முக்கியமா என்னோட ஒவ்வொரு பிரதருக்கும் வணக்கம் நீங்க கொடுக்குற எனர்ஜியில தான் நம்ம வண்டி ஓடிட்டு இருக்குது முடிகிற ஸ்டேஜுக்கு வந்தாலும் நீங்க வந்தப்ப என்ன எனர்ஜி கொடுத்தீங்களோ அதே எனர்ஜி இருக்கு அதே மாதிரி தான் எனக்கு முதல் படத்துல என்ன எனர்ஜி கொடுத்தீங்களோ என் கடைசி படம் வரைக்கும் அதே எனர்ஜி நீங்க கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்க எல்லாரையும் ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க இல்ல ஒருத்தர் சொல்லுப்பா ஒருத்தர் யாருக்கா கேக்குதா ரியா உங்களுக்கு கேக்குதா அவங்க சொல்றது என்னது சார் என்ன சொல்றாங்க டான்ஸா கொஞ்சம் இசுக்கு இசுக்கு என்பதுதான் கேட்கிறது செஸ் ஆட சொல்ற செஸ் ஆடவா செல்ஃபி எடுக்கணுமா சார் செல்ஃபி போட்டோ போட்டோ செல்ஃபி எடுக்கணும்

முதல்ல நீங்கள் எல்லாம் வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி சாண்டி மாஸ்டர் என்னை கூப்பிட்டு ரிஹர்சல் கூப்பிட்டாரு அப்போ ஆர என் பையன் கூட வந்திருந்தான் அவன் பார்த்துட்டு அந்த முட்டி மூமெண்ட்டை சுற்றி சுற்றி ஆடுவான்ல அப்போ எனக்கு சரியாக வரல என்னப்பா வயசு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டான் தாங்கவே முடியல அப்படி சொன்னது தாங்கவே முடியல ஒரு ரெண்டு நாள் கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன் ரெண்டு நாள் கழித்து அதே ப்ராக்டிஸ்க்கு வந்தான் அதே மூமெண்ட்டை பண்ணி காமிச்சேன் கை கொடுத்துட்டு யூ இட் அப்படின்னு சொல்லி போகலாம் அதனால எப்பவுமே உங்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுதான் என்னுடைய வேலையா நான் முதல் படத்துல இருந்து அண்ணன் சொன்ன மாதிரி அது மட்டும் தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன் இந்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இது இல்லாம மீடியா எப்பவும் என்ன ஒரு குழந்த மாதிரி இது இது கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்களேன் அது கொஞ்சம் திருத்திக்கோங்களேன் அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொரு விஷயமும் நோட் பண்ணிட்டு இருந்து இது அதுதான் என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் வேற எதுவுமே இல்லை உங்க எல்லாருக்கும் இந்த இந்த விழாவில் என்ன விரும்புற எல்லாரும் வந்திருக்கீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ சோ மச் ஓ ராஜேஷ் சார் அவர் வந்து உண்மையாவே எனக்கு ஒரு பிரதர் தான் சார் இந்த இடத்துல வந்து டைட்டில் பற்றின உண்மையை சொல்லிடலாம்ல சார் நான் தான் டைட்டில் கொடுத்தேன் பிரதர் டைட்டில் நீங்க சொல்லுவீங்க நினச்சேன் சார் நீங்க சொல்லல பரவாயில்ல சார் பரவாயில்ல சார் உங்களுக்கு அடுத்த படம் டைட்டில் வேணாலும் கேளுங்க சார் நான் தரேன் என்னென்னமோ வச்சு பார்த்தோம் படம் டைட்டில் ஃபேமிலி ஃபிலிம்ன்றதுனால ஒரு பூங்கா வனம் அப்படி இப்படி என்னென்னமோ யோசிச்சு பார்த்தோம் இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்புறம் ஹீரோய்க்காக போகலாம் அப்படின்னா இது ஹீரோய்க்கான படம் இல்லை சார் இது ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்னர் அப்படின்னும் அது அப்போ என்ன தான் வைக்கிறது பிரதர் அப்படின்னு கேட்டார் சார் இப்போ என்ன சொன்னீங்க என்ன தான் வைக்கிறது பிரதர் நல்லா இருக்கு சார் அப்படின்னு என்ன தான் வைக்கிறது பிரதர்னு எப்படி சார் டைட்டில் வைக்கிறது அப்படின்னு கேட்டு சார் பிரதர் சார் அப்படின்னு ஏன்னா எங்கள் டீமில் ஒவ்வொருத்தரும் நாங்கள் சுந்தர் சார் ராஜேஷ் சார் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் பிரதர் பிரதர் தான் கூப்பிட்டுப்போம் அதனால இந்த டைட்டில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவர் டீமில் உடனே ஓகே சொல்லிட்டாங்க எல்லாருமே ஸோ இது ஒரு அக்காவுக்கும் தம்பிக்குமான ஒரு அழகான ஒரு ஸ்டோரி அந்த அக்கா ஸ்டோரியை விட அழகா இருக்கிற ஒரு அக்கா நம்ம பூமிக்கு அக்கா அவங்க தான் ஏன்னா அது வந்து பல வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அவங்கள ஒரு பர்சன்ட் கூட அழுக்காத ஒரு முகம் அவங்களுடைய முகம் எப்பவுமே அந்த புன்னகை அந்த அழகு எப்பவுமே இருக்கும் அவங்களுக்கு நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூப்பிட்டு சொன்னேன் இந்த மாதிரி பூமிகா மேம் வந்து அக்காவா நடிக்க போறாங்கன்னா எல்லாரும் கத்துனாங்க என்ன யாரு அக்கா அவங்கள அக்கா வாக்கிடுவா நீ அப்படின்னு சொல்லி கத்துனாங்க இதே மாதிரிதான் என்னை வந்து எம் குமரன் படத்துல நதியாம் மேடம் வந்து அம்மாவா நடிக்க போறாங்க எனக்குன்னு சொன்னப்ப பயங்கரமா கத்துனாங்க என்ன பட் இந்த படத்தில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ரா நிறைய இருக்கும் ஒரு அழகான ஒரு கெமிஸ்ட்ரி அண்ட் நிறைய பேசுவோம் நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய நாலேஜ் எனக்கு அவங்களால கிடைச்சிது தேங்க்யூ மேம் தேங்க்யூ ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல் கம்பேனியன்ஷிப் தேங்க்யூ ஸோ மச் ஓகே ஸோ அக்கா பத்தி வந்து சார் பேசிட்டு இருக்கும் போது ரொம்ப நல்லா இருந்தது ராஜேஷ் சார் கூட வந்து ஒர்க் பண்ணுற வாய்ப்புகள் முன்னாடியே கிடைச்சிச்சு பட் அது அமையல அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் ராஜேஷ் சார் வந்து எனக்கு ஃபேமிலி மாதிரி தான் அவர் ஒரு ரெண்டு மூணு லைன் சொல்லி சொல்லியிருந்தார் நான் சொன்னேன் சார் எனக்கு வந்துட்டு இந்த கொஞ்சம் எனக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருந்தால் பெட்டராக இருக்கும் சார் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி வேணான்னு சொல்லிகிட்டே இருந்தேன் நான் அதுக்கு வந்துட்டு பிரதர் ஒரு லைன் சொன்னார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அண்ட் அதை ஒர்க் பண்ணிட்டு வந்தார் அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு எனக்கு அண்டு அவர் அவருடைய ஆக்சுவலாக அவர் வந்துட்டு நம்ம எல்லாம் நினச்சிட்டு இருப்போம் காமெடி ஃபில்ம் எடுக்கிற ஒரு டைரக்டர்னு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருடைய எஸ்எம்எஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்ஸ் அ எமோஷனல் ட்ராமா இட்ஸ் அ ஈகோ கிளாஷ் பிட்வீன் மேல் அண்ட் ஃபீமேல் அப்படி தான் இருக்கும் அது அவ்வளோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார் அதில் ஒரு குவாட்டர் சொல்லு மச்சு ஃபேமஸ் ஆனதுனால அது வந்து இன்றைக்கும் மீம்ஸ் அது போயிட்டுருக்கு தவிர அவருடைய ஒவ்வொரு ஃபில்மும் அதாவது நீங்கள் பாஸ் பாஸ்கரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மனுஷன் முதல் ஃப்ரேம்லேருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும் ஒரே மாதிரி இருப்போம் அவன் மாறவே மாட்டான் அதெல்லாம் புதுசான ஒரு விஷயம் அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரார்டினரியாக ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய கேரக்டரைசேஷன்ஸை ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான் அவர் அதனால இந்த படம் எனக்கு அந்த ஒரு லைனில் பண்ணார் எனக்கு கேரக்டர் ஓரியன்டாக பண்ணார் அண்ட் அது நிச்சயமாக எனக்கு நல்லா வரும்னு தோணுச்சு அப்படி தான் ஆரம்பிச்சு சூப்பர் சார் தேங்க் யூ தேங்க் யூ ஒன்ஸ் எகன் அண்ட் ஓட் யூ ஹாரிஸ் சார் புதுசு புதுசான சவுண்ட்ஸ் எடுத்து அதை வந்து பாடல்களில் கொடுத்து எங்களுக்கு அது ஒரு ட்ரீட்டாக கொடுத்துட்ருக்கீங்க அந்த சவுண்ட்ஸ் எல்லாமே பாப்புலர் பண்ணுறதில் நீங்கள் வந்து பேர் போனவர் இஸ் இட் ஹாப்பினிங் நீங்கள் எப்படி அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் வந்து தேடி எடுக்கிறீங்க யா பிஃபோர் குயின் டூ தேட் ஆய் நீட் டு தேங்க்ஸ் யெஸ் சிங்கர்ஸ் இன் திஸ் ஆல்பம் ஓகே ஸோ இந்த படத்தில் பாடல்கள் பாட பாடல்கள் பாடியா மதுஸ்ரீ அவர்கள் கார்த்திக் சுனிதா சார் இதெல்லாம் பாட்டியிருக்காங்க அதோட மூன்று புதிய சிங்கர்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன் ஒன்று வந்து ஸ்டீஃபன் ஜஹாரியான்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் ஆர்டிஸ்ட் அவர் சிங்கர் நாங்கள் மலேசியாவில் நான் ஷோ பண்ணும்போது அவர் மீட் பண்ணேன் அவர் குரலுக்கு ரொம்ப யூனிக்கான ஒரு குரல் இருந்தது அதில் என்னுடைய ஃபேவரட் சாங் இந்த படத்தில் ஒரு அக்கா சாங் இருக்குது ஸோ அந்த ரவி ரவிக்கு ரொம்ப பிடிச்ச பாடிச்சுட்டு அந்த பாடலை தாமரை எழுத அவர் பாடியிருக்கார் அப்புறம் ரெண்டாவது அஹானா அப்படின்ற ஒரு ஃபீமேல் சிங்கர் இந்த அமுதா அமுதா பாடலில் கார்த்திக் பாடினவங்க அவங்க நான் இந்த பாடலுக்காக புது குரலை தேடிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு சின்ன வயசு ஹரிணி குரல் தேடிட்டு இருக்கும்போது இந்த குரலை வந்து நான் என்கிட்ட கேட்டேன் ஆஃபீஸில் ஒரு தனியார் சேனல் மூலிமா எனக்கு நிறைய சவுண்ட் பேங்க்ஸ் அனுப்பிச்சாங்க அந்த அவங்களுக்கு டேலண்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்களே அந்த காண்டெஸ்ட்லாம் நான் சொன்னேன் அப்படி அந்த ஜெயித்தவங்களாம் வேணாம் ஆனால் ஃபைனல்ஸுக்கு போன அஞ்சு பேர் இருக்கிறாங்களே ஏன்னா அதில் ஜெயிக்கிறவங்க பல காரணங்களால் தேர்ந்தெடுப்பாங்க ஆனால் நம்மளுக்கு பிடிச்ச காரணம்னு வேறு இருக்கும் நம்மளுக்கு பிடிச்சவங்க கூட இருக்கும் ஸோ ஃபைனல்ஸ் வந்து அஞ்சு பேருமே எனக்கு அனுப்புங்கன்னு சொன்னேன் நான் வெற்றி பெற்றர்கள் மட்டும் இல்லை ஸோ அந்த அஞ்சு பேரில் தோத்து போன ஒரு பொண்ணு இந்த குரல் ரொம்ப மழையாக இருக்கு சின்ன மாதிரி இருக்குது இந்த பொண்ணு வர சொல்லுங்கன்னு அந்த பொண்ணு வந்தாங்க அவங்க அம்மாவோட பார்த்தா ஷாக் உண்மையானே குழந்தை தான் பதிமூணு வயசு பொண்ணு ஒன்றே எனக்கு என்னென்னா சின்ன சாங்கோட ராஜேஷ் எனக்கும் இந்த குழந்தைய வச்சுட்டு டூயேட் சாங்குனேன் சார் நான் பாடுவேன் சார் அப்படின்றாங்க அவங்க அம்மா கிட்டே கேட்டேன் அப்புறம் பார்வதியும் கேட்டாங்க அவங்க தான் அந்த பாடலை எழுதியிருக்காங்க அமுதா சாங் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஐயோ இது என்னங்க ப்ரொஃபஷனுங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி வாய்ப்பு அப்புறம் அப்புறம் எப்போ பிரியமன் சைடுவா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாய்ப்பு வருதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு குரல் நல்லா இருக்கு பதிமூணு வயசு பொண்ணு எப்படின்னு ரொம்ப பாடிடுச்சு ஒரே நல்ல ஸோ இன்னைக்கு அந்த நீங்கள் கேட்பீங்க எல்லாரும் ஒப்புளி லால் லைக்கிட் தென் மூணாவது புதிய சிங்கர் பால்டபா அவர் வந்து மறுபடியும் இந்த பிரதர் வந்து பயங்கர ஃபேமிலியான படம் நீங்கள் ஏதோ ராஜேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு வேற மாதிரி நினைக்காதீங்க அவருடைய கா காமெடி சென்ஸ் எல்லாமே இருக்குது பட் அவர்கிட்ட பார்க்காத ஒரு முகம் ஒன்று இருக்குது அந்த ஒரு அம்பி முகம் தான் பார்த்துருக்கீங்க அம்பியை பார்த்ததுல அவர் பாஸ்கிற பாஸ்கன்ல அந்த ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ரொம்ப பிடிக்கும் அந்த ஃபேமிலி மதருக்கும் சன்னுக்கும் உள்ளது எனக்கு எப்பயுமே இவர்கிட்ட இந்த பொட்டன்ஷியல் பயங்கரமாக இருக்கு ஃபேமிலியை டேப் பண்ணி நம்மளை கல அழு வைக்கிற ஒரு பெரிய ஒரு ஆர்ட் அது இந்த படத்தில் அவர் கரெக்டாக கையாண்டிருக்கார் ஸ்டோரி சொல்லும்போது எனக்கு கரெக்டாக ஆஹா இதுதான் இவரு இந்த இதுதான் இந்த டைரக்டர் நம்ம எல்லாரும் ஒரு காமெடி டைரக்டராக பார்த்துருக்கோம் இந்த ஒரு கல் ஒரு கண்ணாடிலலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி பண்ணியிருக்கோம் பட் இந்த படத்தில் பயங்கர எமோஷன் எனக்கு என்னென்னா இந்த கடைசி குட்டி சிங்கம்னு ஒரு கடைசியாக வந்த படம் ஃபேமிலி ஃபில்ம்னால் அது அது வில்லேஜ் சப்ஜெக்ட் அதுக்கப்புறம் பார்த்தா சிட்டி சப்ஜெக்டில் பிரதர் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு இது எப்படின்னா இது அது வாரக்கணக்கில் ஓடும்னு சொல்லுவாங்களே ஒரு படம் எண்பது பர்சன்ட்லேயே ஓடும் நூரில் வராது செவன்ட்டி ஃபைவ் எயிட் எயிட்டி போய் இருக்கும் அந்த மாதிரியான ஒரு படம் இது இந்த படத்தில் எனக்கு ஒரு துளலான ஒரு பாடல் வேணும் ஆடியன்ஸ் முன்னாடி பேசின மாதிரி கொண்டு வரணும் போது ஒரு ஃப்ரெஷ் வாய்ஸ் இருக்கலாம் என்னும்போது யூடியூப்பில் ஒரு சிங்கர் அனுப்பிச்சார் ஒரு லிங்க்கு நான் அந்த பாட்டை பார்த்துட்டு கேட்டோடனே இந்த குரல் நல்லா இருக்கானே நம்ம பண்ற பாடலுக்கான குரல் இல்லையும்போது உங்களுக்கு தெரியல யூடியூப்பில் சாங் முடிஞ்சோனும் அடுத்த ஒரு பாட்டு வரும் அதுவே சஜஸ்ட் பண்ணி வரும் தான் இந்த பையன் பால்டப்பா வந்துச்சு அன்னீஷுன்னு சொல்லிட்டு இது யாரான்னு சொல்லிட்டு போனா ஐ ஐ ஐ ஐனு வந்தானே அடாடா இந்த குரல் நல்லா இருக்கு எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுது யூடியூப் தான் அது ரெண்டாவது சார் இந்த பையனை வர சொன்னா எனக்கு எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் கம்போசர் கார் என்கிட்ட மியூசிக் ப்ரொடியூசர் இருந்தார் அவர்கிட்ட சொன்ன உடனே சாயங்காலமே கூப்பிட்டு வந்துட்டார் ராஜேஷ் இருந்தார் உடனே சார் எப்படி சார் பாட்டு நான் எழுதலாம் சார்னா நான் பொண்ணு டியூனை கம்போஸ் பண்ணல உடனே செல்ஃபோன் எடுத்து செல்ஃபோனில் இந்த பீட்டை போட்டு ஒரு டியூனை நான் வாயில் பாட்டி காமிச்சு இதை டெவலப் பண்ணிட்டோடனே அவர் எழுதிட்டு தான் இந்த ஃபுல் சாங் அப்புறம் ராஜேஷும் அவரை உட்காந்தா இந்த மக்காமிஷின்ற வார்த்தையை பிடிச்சாங்க நான் நினச்சேன் இந்த ஒரு மக்காமிஷி ஒரு நல்ல ஒரு ஆந்தம் ஒரு சேப்பாக்க ஆந்தம் ஒரு சிஎஸ்கே ஆந்தம் மாதிரி ஒன்று ஃபீல் இருந்தது உள்ள ஒரு பிளேயர் அண்ட் அந்த வார்த்தை கேட்கும் போதே ஆஹா இது ஒரு அட்ரஸ் கிடச்சிருச்சு இந்த படத்துக்கும் ரெண்டாவது டைட்டில் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம் அதுக்கப்புறம் பெரிய சர்ப்ரைஸ் யுவர் ஆன் அ டான்ஸு இன்னொரு படம் நீங்கள் ஆடணும் ஸோ அதான் நீங்கள் அவ்வளோ ஆடி ஆடிருக்காரு எல்லாருக்கும் என்ன ஃபேன்ஸ் எல்லோரும் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஆடுறாரு அண்டு தட் மேட் தட் இம்பேக்ட் ஸோ ஐ தேங்க் பார்வதி தாமரை ஒண்டர்ஃபுல் கான்ட்ரிபியூஷன் அண்ட் ராஜேஷ் சுந்தர் அவர்கள் ஸோ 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 இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது தான் ஃபார் த அண்ட் ஜெயம் ரவி அமேசிங் திங் கண்டிப்பாக இது பெரிய தீபாவளி உங்களுக்கு மகாமஷி சாங் நிறைய விஷயங்கள் படத்தை பத்தியும் சுவாரி ஹாரிஸ் சார் இவ்வளோ நேரம் வந்து வந்து எங்கேயுமே பார்த்தது கிடையாது பட் இஸ் சோ நைஸ் டு ஹியர் யூ ஸ்பீக்கிங் சார் தேங்க்யூ வெரி மச் சார் ஒரு சில வார்த்தைகள் கண்டிப்பா நிறைய இருக்கு பேசுறதுக்கு ஐ மீன் அவர் வந்துட்டு இவ்வளோ பேச மாட்டார்னே தெரியும் இப்படி ஆடுவாரான்னு எனக்கு இன்னைக்குதான் எனக்கு வந்து தெரியுது சார் ஹேட் ஃபன் டான்சிங் வித் யூ அண்ட் இது மோர் தேன் ஃபன் ஒர்க்கிங் வித் யூ இஸ் அமேசிங் பிகாஸ் எங்கேயும் காதல் மாதிரி இன்னைக்கும் வந்து சவுண்ட் செக் போடுறதுக்கெலாம் அந்த சாங் தான் சார் போட்டு கரெக்டாக இருக்கா சவுண்ட்ஸ் அண்ட் செக் பண்ணுறாங்க இன்னைக்கு அது வந்து நம்மளுடைய காம்பினேஷனாக இருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ட் பிரதரில் வந்து மகாமேஷி வந்து எனக்கு லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத ஒரு சாங்காக என்றைக்குமே எனக்கு இருக்கும் என் ஃபேன்ஸுக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன் நான் அண்டு அண்ணன் வந்து சொன்ன மாதிரி அவர் ஒரு ஒரு அப்போ அண்ணன் யாருன்னு தெரியாது அப்போ வந்துவிட்டு அந்த படத்தை பார்த்து பிடிச்சி போய் டேலண்ட்டுக்கு மரியாதை கொடுத்த ஒருத்தர் அவர் டைரக்டர் ஆறதுக்கு முன்னாடி டிஎஃப்டி ஃபிலிமில் அந்த குவாலிட்டிக்கு மரியாதை கொடுத்த ஒருத்தர் அவர் அந்த அதுதான் இன்னைக்கும் அவருடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய காரணம் ஆல் த பெஸ்ட் சார் லைஃப்ல தேங்க்யூ இந்த மேட் சரியான இடம் ஒரு சின்ன தகவலை சொல்லிக்கிறேன் பத்திரிகைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்ன முதல் முதல்ல மியூசிக் டைரக்டர் ஹாரிஸ் ஜெயராஜன் போட்டது மின்னலே படத்துல கிடையாது அதுக்கு முன்னாடி இவங்க அண்ணன் தான் அவர் செஞ்ச ஷார்ட் பிலிம்ல நைன்டீன் நைன்டி த்ரீ ஃபோர்னு நினைக்கிறேன் கரெக்டா நான் அப்போ வந்து கீபோர்ட் பிளேயராக இருந்தேன் அப்போ அவங்க ஃபாதர் மோன் சார் எனக்கு தெரியும் அவர் படங்கள்லாம் நான் ஒர்க் பண்ணிருக்கேன் ஹிட்லர்லாம் தெலுங்குல பண்ணுவார் அப்போ அவர் பழக்கத்தில் அவர் மகன் அப்போ தான் டிஎஃப்டி பிடிச்சிருக்காரு அவர் ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும்னு சொல்லி அமிச்சர் இவரும் பாஸ்கர் வந்தீங்க ஒரு அருமையான அப்பயே அவர் தெரிஞ்சது இஸ் கோயிங் கேரக்டர் நானும் வந்தேன் சார் அப்போ இப்படி இருந்தேன்

அந்த மாதிரி இந்த படத்தில் நிறைய இருக்குது அண்டு இது ஒரு அளந்து பண்ணக்கூடிய ஒரு சில பேரில் வந்துட்டு ரொம்ப அழகாக பண்ணுற ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க அண்ட் ஆல்சோ நம்மளுடைய வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் ஞாபகம் இருக்கா ஃபுட்பால் வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் நம்ம எல்லாரும் ஒன்னாக பார்த்தோம் ஊட்டியில் ஸோ அப்போ வந்துட்டு கத்துக்கிட்டு ரொம்ப சிரிச்சுட்டு ஜாலியாக பார்த்துட்டு வந்தோம் அந்த ஃபைனல்ஸை கீழே ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துட்டு எல்லாரும் அந்த நினைவுகள்லாம் மறக்கவே முடியாது அண்ட் சரேஞ்சா மேம் வந்துட்டு எப்படின்னா ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவங்க ஒரு சின்ன ஷார்ட்டாக இருந்தால் கூட அதை வந்துட்டு ஆகி ஷார்ட்டுக்கு முன்னாடி அதை வந்து ஒரு ஜென் கான்சன்ட்ரேஷனில் வந்துட்டு அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க அதெல்லாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அண்டு மேம் உங்களுடைய எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே வந்து மேக்கப் பேக்கே வச்சுக்க மாட்டாங்க மேக்கப் ட்ரே தான் வச்சுப்பாங்க அப்படியே வந்துட்டு ரெஸ்டாரெண்ட்டில் வந்துட்டு புஃபேலர் ரெஸ்ட் இதில் எடுத்துகிட்டு வந்த மாதிரி மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்க கிட்ட காட்டுவாங்க அவங்க செலக்ட் பண்ணுவாங்க சீப்பா இதுவா ஐப்ரோ இதுவா லேஷஸ்ஸா ஆ ஓகேம்மா போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க மேம் உண்மையாகவே வந்துட்டு அது வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணோன்னு நினைக்கிறேன் ரொம்ப எனக்கு பிடிச்சிது அது உங்கள் அண்ட் அண்டு சுந்தர் சார் சொல்லவே முடியாது அவர் அவரோட மூணு படம் எனக்கு மூணு வருஷம் மேலே எனக்கு அவருடைய பழக்கம் எவ்வளவோ கஷ்டம் வந்திருக்கு ஒரு சில படங்களில் ஏ லொக்கேஷனில் ஷிப்பெல்லாம் நாங்கள் பிடிச்சி ரிவர்ஸில் கூப்பிட்டு வந்தோம் அதெல்லாம் யாருமே பண்ண முடியாது சுந்தர் சாரால் மட்டும்தான் முடியும் அவருடைய எல்லா படங்களும் நல்லா வரணும்னு நான் வந்து எப்பவுமே ஒரு பிரதராக நான் வந்து வேண்டி பேசுறேன் அண்ட் இந்த அசோசியேஷன் எப்போவுமே இருக்கணும் அடுத்த படமும் நம்ம சிறப்பாக பண்ணுவோம் நம்மளுடைய தேர்ட் ஃபில்ம் தேங்க்யூ ஃபார் பீயிங் தட் பிரதர் டு மீ அண்ட் சும்மா மேம் யூ ஃபார் கம்மிங் யூ ஸோ மச் ஸ்வீட் ஆஃப் யூ டு கம் நட்டி சார் நட்டி சார் எப்படின்னா என் படத்துல நட்டி சார் இருக்காருன்னா யோசிப்பாங்க வில்லனா இல்ல காமெடி பண்ணுவாரா இல்லை ஏன்னா அவரை பிளேஸ் பண்ணவே முடியாது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆடியன்ஸ்க்கு அவர் தந்ததே இல்லை ஒரு நாள் கூட நீ படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோ பிரதர் அப்படின்னு தான் சொல்லுவார் அவரு அது ஒரு ரேர் காம்பினேஷன் சார் அது எப்படியும் தெரியல நீங்க கேமரா பின்னால்ல இருந்து பாக்கிறதுனால உங்களுக்கு ஏதோ ஒரு ரகசியம் தெரியுது அதை சொல்லாம நீங்க வந்து எங்களை வந்து ஓட்டின இருக்கீங்க தயவு செஞ்சு ஒரு நாள் அது கற்றுக் கொடுங்க நான் கத்துக்கணும்னு ஆசைப்பட்றேன் அண்ட் பியூட்டிஃபுல் சார் தேங்க்யூ ஸோ மச் ராவ் ரமேஷ் சார் ராவ் ரமேஷ் சார் வந்து ஆந்திராவில் வந்து பெரிய நடிகர் அவர் எஸ் அவர் வர்றதுக்கு முன்னாடி சார் நான் வந்துட்டு தெலுங்குல நிறைய டைலாக்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேன் நமக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் வரும் அதனால அவர்கிட்ட பேசணும் சார் உங்கள் ஃபேன் சார் நல்லா பண்ணுறீங்க சார் எல்லாம் சொல்லணும் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு வந்தேன் அவ்வளோ சார்னு சொல்ல முடியும் என்னப்பா எப்படி இருக்கிறா நல்லா இருக்கிறா அப்புறம் அங்கே எங்கேருந்து வரேன் அப்போ நல்லா இருக்கிறாரா அப்படி இப்படின்ட்டார் யார் யார் சார் எப்படி சார் நான் இங்கே வளர்ந்த பையன் தான்ப்பா அவர் அப்போ தான் எனக்கு ஒரு ஷாக் ஆச்சு அதுதான் இந்த உச்சரிப்பு அதெல்லாம் அவ்வளோ அழகாக வந்து அவர் சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் சார் பிடிவி கணேஷ் சார் அவர் வந்துட்டு செஸ்ஸில் நிறைய தடவை தோற்று போயிருக்காரு சொன்னா திட்டுவார் அவர் வின்னும் பண்ணியிருக்காரு அதோட அதை பற்றி பேச தேவையில்ல நமக்கு எதுக்கு அது விண்ணும் பண்ணியிருக்காரு அது ஜாலியாக ஒரு ஒரு ஹாப்பியாக அது போயிட்டே இருந்துச்சு அண்டு அண்ணா தேங்க்யூண்ணா தேங்க்யூ அது சொல்லிட்டே போகலாம் அண்டு பிரதர் பிரதருங்களா சசி சார் அவர் வந்துட்டு இன்றைக்கி எனக்காக வந்திருக்காரு தேங்க் யூ ஸோ மச் உங்கள் எல்லாருக்கும் இந்த விழாவில் நான் தேங்க்ஸ் சொல்லிக்க விரும்புகிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்னுடைய டீம் எல்லாருக்கும் என்னுடைய பிஆர்ஓ இருந்து எல்லாருக்கும் என்னுடைய மேக்கப் டீம் என்னுடைய ஸ்டாஃப் எல்லாருக்கும் நன்றி இந்த படத்தை இவ்வளோ சிறப்பாக கொண்டு வந்தது வந்துட்டு உங்கள் எல்லாரால தான் பாசிபிள் தேங்க்யூ ஸோ மச்